எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது முருகப்பெருமான் குடியிருக்கக்கூடிய இடங்கள், அறுபடை வீடுகள். அந்த அறுபடை வீடுகள் ஒன்றொன்னா என்னென்னு பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோவிலுக்கும் உண்டான தனி சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் கோவில் எங்கே அமைந்திருக்கு பார்த்தீங்கன்னா, மதுரைக்கு தென்மேற்கில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது தான் இந்த திருப்பரங்குன்றம். இங்கே தான் முருகப்பெருமானுடைய முதலாவது படை வீடானது அமைந்திருக்கு. இங்கே தான் murugan தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதாக புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் முருகப்பெருமான் எப்பயுமே மணக்கோலத்தில் தான் காட்சி தருகிறார். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக பார்க்கப்படுவது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு உண்டான தனி சிறப்பு என்னென்னா, இந்த இடத்துல தான் சூரபத்மனை வந்து அழிச்சதாக கந்த புராணத்தில் கூறப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே ஏற்றம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடு எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழனியில் இருக்கக்கூடிய பாலதண்டாயுத சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் பெயர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, பழனி அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவிலுக்கு உண்டான தனி சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாரதர் வந்து ஒரு தடவை சிவனுக்கு அளித்த ஞானப்பழம் வந்து முருகப்பெருமானுக்கு கிடைக்காததால முருகப்பெருமான் கோபம் கொண்டு ஆண்டி கோலத்தில் வந்து இங்கே திருத்தலத்தில் தங்கிட்டதா புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிலைக்கு பார்த்தீங்கன்னா தனி சிறப்பு இருக்குதுங்க. இந்த சிலையானது நவபாஷாணத்தால் செய்யப்பட்டதுன்னும் போகர் அப்படிங்கிற ஒரு சித்தரால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. இதுக்குண்டான தனி செப்பரேட் வீடியோ, ஏன்னா இந்த இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிலைக்கு வந்து அவ்வளவு மகிமைகள் இருக்குது. அதை வந்து நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக கருதப்படுவது சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சுவாமி மலையானது இருக்குது. இந்த கோவிலுக்குண்டான தனி சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை கூறியதால இங்கே குடிக்கொண்டுள்ள முருகப்பெருமானுக்கு சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் இருக்கிறதா குறிப்பு இருக்குதுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக பார்க்கப்படுவது திருத்தணியில் இருக்கக்கூடிய murugan கோவில். இந்த கோவில் எங்கே அமைந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலையில் இந்த கோவிலானது அமைந்திருக்கு. இந்த கோவிலில் தான் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலம் அப்படின்னு கூறப்படுது. இந்த கோவிலுக்குண்டான தனி சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருக்குது. ஸோ அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களை குறிக்கும் விதமாக இந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது அதனுடைய படிக்கட்டின் எண்ணிக்கைகளும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. இந்த திருத்தணி முருகன் கோவிலை தணிகை முருகன் கோவில் அப்படின்னு கூட அழைப்பாங்க.
முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடாக பார்க்கப்படுவது பழமுதிர்ச்சோலை. இந்த கோவில் எங்கே அமைந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் அழகர் கோவில் மலை மீது இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலையில் இந்த கோவிலானது அமைந்திருக்கு. இந்த கோவிலில் தான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி தராருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய முருகனுடைய மூன்றடி உயர வேலுக்கு தனி சந்நிதியும் இருக்குது. இந்த கோவிலை முன்னாடி காலத்தில் எப்படி கூப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சோலைமலை அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த கோவிலுக்கு உண்டான தனி சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார் பாட்டிக்கு முருகப்பெருமான் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்டு பழத்தில் எப்படி சுட்ட பழம் சுடாத பழம் இருக்கும் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக உணர்த்தி காட்டின ஒரு உன்னதமான கோவிலுங்க இது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாவல் மரம். முன்னாடி காலத்தில் வந்து முருகப்பெருமான் தனியாக காட்சி தந்ததாகவும் பின்னாடி தான் வந்து வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து ஒரு தனி சன்னதி உருவாக்கப்பட்டதுன்னு கூறப்படுது. நக்கீரர், அருணகிரிநாதர், ஔவையார் இவங்க எல்லாருமே முருகனை துதித்து பாடிய பெருமை வாய்ந்த தலம்னு மட்டும் கூறப்படுதுங்க. முருகப்பெருமான் குடியிருக்கக்கூடிய அறுபடை வீடுகள் ஒன்றொன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோவிலுக்கும் உண்டான தனி சிறப்புகளையும் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதோடு இந்த பதிவை நான் இங்கே முடிச்சுக்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.